ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது 1/5/2024. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப 2023 அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2023 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த 2024 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த 1/5/2024 பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பகல் 2:29 அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2:29 அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில 1ஆம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி 2ஆம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும் போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, இந்த மேச ராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 9க்கும் 12க்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். இந்த குரு பகவான் இதுவரையில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில தான் மேச ராசியில இருந்தாரு. 2023ல மேச ராசியில இருந்து இந்த 2024 1/5/2024 ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி 5ஆம் பார்வையா கன்னி ராசிய பார்க்கிறாரு. 7ஆம் பார்வையா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சகத்தை பார்க்கிறாரு. 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா மகர ராசியை பார்க்கிறாரு. இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த பார்க்கக்கூடிய பார்வைகள் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குரு பகவான் இருக்காரு, இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதனாலதான் நம்ம சொல்றோம் குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றதுக்கான காரணம் தான். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் முக்கியமானது என்னன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து ஆரம்பிச்சு குறுகிய காலத்திலேயே 3 மாசம் அவ்வளவுதான் இருக்கு, நல்ல சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. நமக்கு அந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே நிறைய ஜாதகம் நமக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த ஜாதகம் கொடுத்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், ஜாதகமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்திருக்கு. இதனாலேயே வந்து நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நம்ம மக்களுக்கு. நிறைய கமெண்ட் பண்ணிருக்கீங்க. கமெண்ட் பண்ணது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நம்ம ரிப்ளை பண்ண முடியாம போயிருது. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க நீங்க போடுறதெல்லாம் கண்டிப்பா பாக்குறோம். அதுல எதுவும் குறைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு உண்டு. அதனாலேயே கமெண்ட் பண்றது நாங்க வரவேற்கிறோம். ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், எழுதக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஜாதகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அவர் தொழில் பண்றதா இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவரவருடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா பயணிக்கும் போது அவருடைய வாழ்க்கையில எந்த விதமான குறைபாடுகள் வராது. இது யதார்த்தமா உள்ள ஒரு உண்மை. அதே மாதிரி சிறு குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் ஜாதகம் எழுத வேண்டியதா இருந்தாலும் நம்மளுடைய நம்பர் வரையிலேயே ஸ்கிரீன்ல நம்பர் வருது. ஆலோசனை பண்றதா இருந்தாலும் சரி தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய பெயர்ச்சிக்கு வந்துருவோம். ரிஷப ராசியில குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசி மேச ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுப்பெறுது அப்படின்னாலே அதை விட ஒரு பெரிய விஷயம் வேற எதுவுமே தேவையில்லை. ரெண்டுல குரு அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அடிப்படை கல்வி, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடம் இன்னும் நிறைய இருக்கு. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே குரு அப்படிங்கிறது ரொம்ப சுபரான நல்ல கிரகம். அதாவது தனக்காரகன், குழந்தைக்காரகன், இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டு. இந்த குரு பகவான் தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அப்ப மேச ராசிக்கு இதுவரையில ஒரு சிலருக்கு நல்லாவே இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு கஷ்ட சூழ்நிலைகளும் இருந்திருக்கும். இந்த கஷ்ட சூழ்நிலைகள் எல்லாம் நீங்கி ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமா மாறப்போகுது இந்த குரு பெயர்ச்சியானது. இந்த இரண்டாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமான இடம். அதாவது எல்லா இடத்துக்கும் ஒவ்வொரு மகிமை உண்டு. 1 அப்படின்னா ஜாதகர், 2 அப்படின்னா வாக்குஸ்தானம், 3 அப்படின்னா முயற்சி ஸ்தானம், 4 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயி, இது ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் இந்த 12 கட்டத்துக்குமே 12 வகையான பலன் உண்டு. இதுல வந்து இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம்னா பணம், வாக்கு பேசக்கூடிய வார்த்தைகள், குடும்பம், வருமானம், படிப்பு, அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல். ரெண்டாவது, நான் இந்த ஒரு ராசிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் மட்டுமே. ஒரு 100க்கு 70% பொருந்தும், 80% பொருந்தும். ஆனா அவரவருடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் அவரவருக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை கணிக்க முடியும். நான் ஆஹா ஓஹோ எல்லாருக்கும் நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லிட்டேன் அப்படின்னா ஒண்ணுமே எனக்கு நல்லதே நடக்கலை அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு இல்லை. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, நீ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் எதுவுமே எனக்கு சரியா இல்லையே அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அப்ப உன்னுடைய விதி ஜாதகத்துல நீ என்ன வரன் பெற்று வந்திருக்கியோ அதுதான் நடக்கும்.
உங்களுடைய ஜாதகத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவனை ஒண்ணும் பண்ணாது. ஆனா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டா எத்தனை நல்ல கிரகங்கள் அவனை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது. இது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா, அதாவது நம்ம வேலை செய்யறதா, ஒரு தொழில் பண்றதா, இதெல்லாம் நம்ம யோசிச்சு பண்ணும் பொழுது நல்ல வெற்றியை காணக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். சரி, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய அந்த கன்னிராசி ஆறாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. உங்களுடைய உடல்நிலைகள் சரியில்லாம இருந்தது, நோய் நொடிகள் இருந்தது, பண வரவு செலவுகள் தம்பிச்சு போய் நின்னது, பேங்க்ல கடன் கேட்டிருந்தேன் அதெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி இருந்தது. இந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். அப்படி கைகூடி வருது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. ஒரு நல்லதை சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் குரு பகவான். எட்டாம் இடத்தையும் பார்க்கும்போது 8 அப்படிங்கிறது உங்கள் எட்டாம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசிநாதனும் செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசிக்காக 12ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் சுக்கிரன் ரெண்டுமே இருக்கு. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஸ்தமனத்துக்குள்ள வர்றாரு. அஸ்தமனத்துக்குள்ள வந்தா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டுல குரு, உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில கேது பகவான் இருக்காரு, மகர ராசியில சந்திரன் இருக்காரு, கும்ப ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இருக்காரு. உங்களுக்கு 12ஆம் இடமான மீன ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், செவ்வாய், ராகு எல்லாமே இருக்காங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துல வந்து அவருடைய தன்மை என்னங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம். ஆறாம் இடத்து அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து இந்த குரு பெயர்ச்சி ஆகும் போது அவர் வந்து நீசம். புதன் வந்து 20 22 நாள்ல இருந்து 25 நாளைக்குள்ள பயிற்சி ஆயிரவர். ஆனா அவருடைய காலகட்டம் ஒரு மாசம் சொல்றது. அவர் அந்த நீசம் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வந்து ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதாகவும் மாற வாய்ப்பு உண்டு. இந்த லக்னாதிபதி 12ல போய் இருந்தா வெளிநாடு செல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் தாராளமா வெளிநாடுகளுக்கு போகலாம், வெளியூருக்கு போகலாம், வெளி பயணங்கள் செல்லலாம், எல்லாமே நல்லது நடக்கும்.
இந்த 12ல வந்து அவர் நீசமாக, ஆறாம் அதிபதி வந்து நீசமாகிறாரு அப்படின்னா அதுவே ஒரு வகையில நன்மையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்தை, உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை 9ஆம் பார்வையா பாக்குறாரு. 9ஆம் பார்வையா பாக்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அப்பாவினுடைய வழியில வர வேண்டிய நில சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவினுடைய உடல்நிலைகள், வெளியூர் வெளிப்பயணம், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல இருக்கக்கூடியது, நீங்க வரவு செலவு கொடுத்துட்டு அது வாங்க முடியாம இருக்கிறது, கணவன் மனைவி பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியில உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து உச்சத்துல இருக்காரு. ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% தான் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100% மதிப்பு. ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா 200 மடங்கு பலனை தரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ சூரியன் உச்சம் அப்படின்னா கவர்மெண்ட் வேலைக்காக எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், வேலையை ப்ரமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள், சம்பள உயர்வு, இது எல்லாமே நன்மை தரும். குரு பகவான் தனஸ்தானத்துக்கு போறதுனால குழந்தை கருவுகள் உருவாகிறது கூட, புதுசா கருவுகள் உருவாகிறது கூட வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலியமா ஒரு சந்தோஷங்கள் அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மேச ராசி அப்படிங்கிறது வந்து காலபுருஷ தத்துவப்படி 1வது ராசியா இருந்தாலும் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரமும் வெவ்வேறு குணங்களை கொண்டிருக்கும். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில சாரத்துல நிக்குதோ அந்த குணாதிசயங்களை கொண்டிருக்கும். அவருடைய செயல்பாடு இந்த மேசராசியில இருக்காரு அப்படின்னா அவருடைய செயல்பாடும் அப்படித்தான் இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் உங்களுக்காக 6ஆம் இடத்துல இருக்காரு. 6ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய இருக்க இடத்த அவர் பார்க்கிறாரு. குருவும் கேதுவும் ஒன்னா இணைஞ்சால் ஒரு தன்மை இருந்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு கோயிலே கட்டலாம் அவங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு. அவங்க இறை வழிபாடு இல்லாம இருக்கக்கூடியவர்கள் கூட சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு தாராளமா வந்துடும். அப்ப மனசுல ஒரு எண்ணங்கள், சாமி கும்பிடணுங்கிற ஒரு எண்ணங்கள் வருதோ அன்னைக்கே அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு அடியெடுத்து வைக்கிறாரு அப்படின்னு அர்த்தம்.
இந்த அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் மேச ராசியில கொஞ்சம் முன்கோபம் கொண்ட குணமா இருக்கும். அதே முன்கோபம் கொஞ்சம் ஆதரிக்கக்கூடிய தன்மையாகவும் இருக்கும். கோபம் இருக்க இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோபப்படுவாங்க. அதே அளவுக்கு அனுசரிச்சு போகக்கூடிய தன்மையும் இருக்கும். குடும்பத்தை நல்ல முறையில் வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். படிப்பு குழந்தைகளா, அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துல குழந்தைகளா இருந்தா இரண்டாம் இடத்துல குரு பகவான் போறதுனால படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நல்லா இருக்கும். அதே குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் இருந்தது எல்லாமே நல்ல முறையில வரும். வாக்குஸ்தானங்கள் நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு மேடை பேச்சாளராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு தன்மைகள் எல்லாமே நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வையினால என்ன பலன், அவர் இரண்டாம் இடத்துக்கு போனதுனால என்ன பலன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல தான் நிக்கிறார். பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது கணக்கு. ஒரு பழமொழி சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை நீடிச்சிடாது. பரணி நட்சத்திரத்துல வந்து இருக்கக்கூடியது பூராமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தரணி கட்டி ஆளும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை வந்து கடைசி குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்து குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா கடைசி குழந்தை அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது குடிய கெடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் சுகபோகமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரரும் சுக்கிரன் தான். அப்ப அவரவருடைய விதி அமைப்பை பொறுத்து தான் அமையும். அதுல எந்த விதமான குறைபாடு இருக்காது. இந்த பரணி நட்சத்திரக்காரர்களா இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது நல்லதொரு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசியில 1ஆம் பாதம் மட்டும் மேச ராசியில வரும். சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு. அதுவே உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அவர் 5க்குள்ள அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடுகள் கண்டிப்பாக கைகூடும். குலதெய்வம் எதுன்னே தெரியல, குலதெய்வம் எங்கேன்னு கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியல, எங்கே இருக்குன்னே தெரியல அப்படி சொன்னவங்கெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட நபர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு குலதெய்வம் எங்க இருக்கு, என்ன தெய்வம், ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, ஆயுதம் ஏந்தின தெய்வமா, இந்த மாதிரியெல்லாம் கூட ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல மாற்றங்கள் தருவதற்கான வாய்ப்பு உண்டு. தொடர்ச்சியா நம்ம எல்லா ராசிக்குமே பார்ப்போம். இந்த மேச ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.